ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Nilamagan time channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, புதிய இணையதளத்தில் நில வில்லங்க சான்று விவரங்களை எப்படி வந்து ஃப்ரீயாக பார்வையிடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். tnreginet அப்படிங்கிற வெப்சைட்டுடைய ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் இதில் டாப்பில் பார்த்தீங்கன்னா சேவைகள் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அதில் பக்கத்துலேயே ஒரு டவுன் ஏரோ சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணனதும் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின்னணு சேவைகள் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அதில் பார்த்தீங்கன்னா வில்லங்கச்சான்று அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. திரும்ப கிளிக் பண்ணனதும் வில்லங்கச்சான்று விவரம் பார்வையிடுதல் அப்படின்னு வருது பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணனதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம வந்து சொத்து விவரங்களை வந்து எந்த மெத்தட்லலாம் சர்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது புல எண் வாரியாக, அதாவது மனை, அதுக்கப்புறம் ஆவண எண் வாரியாக, முன்னாவண எண், வார்டு, பிளாக் வாரியாக, இது மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. நமக்கு வந்து எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டில் உள்ளதையே சூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது புல எண் வாரியாக, அதாவது சர்வே நம்பர் வாரியாக வந்து நம்ம செக் பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதிவு கிராமமாக வருவாய் கிராமமாங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் பதிவு கிராமம் மெத்தடில் சூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பதிவு கிராமத்தை வந்து சூஸ் பண்ணியாச்சு. இதுக்கு கீழே வந்தீங்கன்னாக்கா மண்டலம், அதாவது உங்கள் லேண்டு வந்து எந்த மண்டலத்தில் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறத வந்து மண்டலம் வந்து சூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் மாவட்டம், அந்த லேண்டு வந்து எந்த மாவட்டத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், நீங்கள் பதிவு பண்ண ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஆரம்ப நாள், அதாவது எந்த இயர்லேருந்து நம்ம வந்து வில்லங்க வந்து பார்வையிடணும் அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கணும். அதாவது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து அவைலபிளாக இருக்குது, அதுக்கு முன்னாடி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம டில் டேட் வரல, அதாவது இன்னைய தேதி வரல நம்ம வந்து வில்லங்க வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து ஆரம்ப நாள் வந்து சூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் முடிவு நாள் எது வரல வந்து உங்களுக்கு வில்லங்க தேவை. எப்பயுமே வந்து நம்ம வந்து கரண்ட் டேட் வரலாம் பார்ப்போம். அதாவது இன்றைக்கி தேதி முப்பது அப்படின்னா இதுக்கு மொதல் நாள் வரையில வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதாவது இந்த சர்வே வாயிலாக வந்து நம்ம செக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மொதல் நாள் வரையிலும் நம்ம வந்து ஈஸியை வந்து பார்த்துக்கலாம். இது வந்து டேட்டெல்லாம் வந்து ஆரம்ப நாள் முடிவு நாள் சூஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா பதிவு கிராமம், அந்த லேண்டுடைய கிராமம் வந்து எந்த கிராமம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புல எண் உட்பிரிவு எண் அப்படின்ட்டு இருக்குது, அதாவது சர்வே நம்பர். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து சப்டிவிஷன் நம்பர், இது வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சேர்க்க அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் இந்த டீட்டெயிலாம் வந்து இங்கே சேவ் ஆகிடும். அதாவது கிராமம், புல எண், உட்பிரிவு எண் இதெல்லாம் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கேப்ஷா டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ண முடியும், தேட முடியும். இதே வந்து அந்த கிராமத்துக்கு உட்பட்ட, அதாவது இது ரிலேட்டடான சர்வே நம்பர் வந்து வேறு வேறு இருக்குது, இன்னும் ஒரு நாலஞ்சு நம்பர் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த பதிவு கிராமம், சர்வே நம்பரு, உட்பிரிவு எண் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து சேர்க்கை அப்படிங்கிறத கொடுத்தோம்னா ஒன் பை ஒன் ஆட் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் ஒரு அஞ்சாறு சர்வே நம்பரோட ஒரே டைமில் போட்டு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அதோட விட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த கேப்ஷா வேல்யூ வந்து டைப் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்து தேடுக அப்படின்ட்டு பாருங்கள், அதை கிளிக் பண்ணால் போதும், நமக்கு வில்லங்கச்சான்று வந்து வந்து டவுன்லோட் ஆகிடும். வில்லங்கச்சான்று விவரம் வரும், நம்ம டவுன்லோட் பண்ணலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ரஜ் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்றுலேருந்து வந்து இன்னொன்று வந்து பிரிச்சிருப்பாங்க. அதாவது சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து அதனுடைய பதிவு கிராமம்லாம் வந்து நிறைய ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதை வந்து விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. வேற ஒரு புதிய சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து புதுசாக வந்து துவங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதில் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இன்னொன்றில் தேடும்போது வேறு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வருது, அது வந்து செப்பரேட் செப்பரேட்டாக தேடுறது மாதிரி இருந்தது. ஆனால் இந்த நியூ மெத்தட், அதாவது இப்போ நியூ புதிய இணையதளத்தில், அதாவது tnreginet டூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எல்லாமே வந்து ரெண்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. நம்ம இது வந்து லேண்டு வந்து ஒரே லேண்டு தான். ஆனால் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து இப்போ புதுசாக மாறிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து தேடுதல் காலத்தை மட்டும் ஆரம்ப முடிவு வந்து கரெக்டாக போட்டோம்னா அது வந்து ரெண்டுமே வந்து சேர்ந்து ஒரே ஈஸியில் இப்போல்லாம் வந்துடுது. அது வந்து நமக்கு இப்போ வந்து அட்வான்ஸ்டாக வந்துடுச்சு. இப்போ அந்த மெத்தடில் வந்து நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் வந்து இது மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பிரிஞ்சவங்க போட்டிங்கனாக்கா ஆட்டோ பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறவங்க நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ரெண்டும் சேர்ந்து ஒரே ஈஸியில் வந்துடும். இப்போ வந்து இதில் இந்த கேப்ஷா வேல்யூ வந்து டைப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து தேடுக அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இப்போ இதில் இருக்கு பாருங்கள், திருத்த இயலா நிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்ட்டு பாருங்கள், ரெட் கலரில் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இது மாதிரி வந்து பிடிஎஃப்ல வந்து டவுன்லோட் ஆகிடும். நம்ம வந்து பிரிண்ட் எடுக்கலாம், இல்லை வந்து சேவ் பண்ணினாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம லேண்டு வந்து நம்ம பேரில் தான் இருக்குதா, வேறு ஏதாவது மாறிடுச்சா, இல்லை வந்து மாற்றினது வந்து அப்டேட்டடாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து வில்லங்க சான்று விவரங்களை ஆன்லைனில் பார்வையிடுற மெத்தடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக விசிட் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.